தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 53. சுற்றிலும் தென்னை மரங்களின் இளந்தென்றல் வீச வீசிய காற்றின் வழியே வந்த பச்சை காய்கறிகளின் வாசத்தை ஆழ நுகர்ந்தவாறு தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டுக் கொண்டு தென்னந்தோப்பிடையே அக்கிராமத்தின் இயற்கையை ரசித்து நடந்து கொண்டிருந்தான் மனோரஞ்சன். சுற்றிலும் வீசிய மனத்தின் விளைவால் மனதில் புது உற்சாகம் தோன்ற அழகான புன்னகை ஒன்று மனோவின் இதழில் மிக அழகாக குடியேறியது. இதழ் நிறைந்த புன்னகையுடன் நடந்து கொண்டிருந்த மனோரஞ்சனின் செவிகளில் ஜல் ஜல் என்ற கொலுசொலி கேட்க சட்டென திரும்பி பார்த்தான். சுற்றிலும் யாரும் இல்லாது இயற்கை அன்னையே எங்கும் நிறைந்திருப்பதைக் கண்டு, அப்புறம் சத்தம் எங்கிருந்து வந்திருக்கோம் என யோசித்தவாறு தொடர்ந்து நடக்க ஆரம்பித்தான் மனோரஞ்சன். சிறிது தொலைவு நடந்ததும் மீண்டும் அச்சத்தம் கேட்க நின்று நிதானமாக கேட்டான். மெல்லிய கொலுசொலி ஒன்று தன்னை நெருங்கி வர அக்கொலுசொலிக்கான உருவத்தை காண ஆவலுடன் நின்றிருந்தான் மனோ. அதிகாலையில் சற்று பனிமூட்டமாக இருக்க அந்த பனிமூட்டத்தின் இடையே காலை நேர புத்துணர்ச்சியுடன் பெயருக்கு ஏற்றவாறு மஞ்சள் அழகியாக மஞ்சள் நிற தாவணியில் கொலுசொலி செனுங்க தகிக்கும் சூரியனின் ஜொலிஜொலிப்பை முகத்தில் கொண்டு தன் நிலவின் குளுமையை விழிகளில் கொண்டு அழகாக மனோவை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தாள் மஞ்சள் அழகி. மஞ்சுவின் அபிரிதமான கிராமத்து அழகை கண்டு வியந்து நின்றான் மனோரஞ்சன். அவளின் மஞ்சள் குளித்த முகமும் தலை குளித்த ஈரம் சொட்ட சொட்ட முதுகில் பறந்து விரிந்த கூந்தலும் காதை ஒட்டிய சிறு முத்து போன்ற ஒற்றை தோடும் அதே அளவு சிறியதான புருவத்தின் மத்தியில் கச்சிதமாக பொருந்தியிருக்கும் ஒற்றை கல்பொட்டும் சூரிய ஒளிப்பட்டு மின்னும் ஒற்றை மூக்குத்தியும் மஞ்சள் அழகியை பேரழகியாக எடுத்து காட்டியது. வா, என்ன அழகுடா சாமி, கொல்லுறாளே என நெஞ்சை நீவி விட்டபடி தன்னை நோக்கி ஒயிலாக நடந்து வரும் மஞ்சுவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் மனோரஞ்சன். அருகில் வர வர மஞ்சுவை கண்டு மனோவின் நெஞ்சின் உள்ளே ஏதோ செய்ய துள்ளி குதிக்கும் தன் நெஞ்சத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறி தடம் மாறி நின்றிருந்தான் மனோ. மனோவின் அருகே நெருங்கி வந்தவள், உங்களை பார்க்கத்தான் இவ்வளவு சீக்கிரமா வந்தேன், பார்த்தா நீங்களே எதிரில் வர்றீங்க என வேகமாக நடந்து வந்ததில் லேசாக மூச்சு வாங்கியபடி இதழ் சுழித்து அழகாக புன்னகைத்தாள் மஞ்சு. அதுவரை மஞ்சுவின் அழகில் மயங்கி நின்றிருந்த மனோ மஞ்சு கூறிய செய்தியை கேட்டு இதயத்தில் மெல்லிய இனிமையான அதிர்வு தோன்ற, என்ன என்னே பார்க்கவா என இன்பமாக அதிர்ந்தான். ஆமா, ஏன் உங்களை பார்க்க நான் வரக்கூடாதா என கிராமத்து கொஞ்சம் தமிழில் கிள்ளையாக பேசினாள் மஞ்சு. அவள் பேசும் அழகில் மயங்கி, ஹே தாராளமா வரலாமே என விரிந்த புன்னகையா பதிலளித்தான் மனோரஞ்சன். அது என ஒற்றை விரலை காட்டி பொய்யாக மிரட்டிவிட்டு, வாங்க நடந்துட்டு பேசலாம் என்றபடி தாவணி முந்தானையை ஒற்றை விரலில் சுற்றியபடி நடக்க ஆரம்பித்தாள் மஞ்சு. அவள் மிரட்டிய அழகில் சொக்கி போய் மந்திரித்து விட்ட கோழியாய் அவள் பின்னே நடந்தான் மனோரஞ்சன். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே என மெதுவாக இதழ் அசைத்தாள் மஞ்சு. கேளுங்க என சுற்றிலும் என்ன நடக்கிறது என உணராமல் அவள் மீதிருந்த பார்வையை அகற்றாமல் கூறினான் மனு. நீங்க தப்பா நினைக்கூடாது. நீங்க என்கிட்ட என்ன கேட்டாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன், சும்மா கேளுங்க.
அது நீங்க போலீஸா? மஞ்சுவின் கேள்வியை கேட்ட மனோ நடப்பதை நிறுத்திவிட்டு, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றான். கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க என அழகாக சினுங்கினாள் மஞ்சு. டே மனோ, என்னடா இவ இப்படி பேசுறா என மனதில் புலங்காகிதம் அடைந்து, ஆமா போலீஸ் தான், இது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் மனோ. போலீஸ்ல நீங்க என்னவா இருக்கீங்க? இப்போதைக்கு டிஎஸ்பியா தான் இருக்கேன். எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே நீங்க. என்னன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இல்லாத உதவியா? ஒருத்த மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். யார் அவன்? உங்களை அவன் தொல்லை பண்றானா? நான் உங்க ஃப்ரெண்டு தான் சொல்லுங்க. நாம ஃப்ரெண்ட்ஸ் தானே அழகி? ஆமா, ரொம்ப தொல்லை பண்றான். என்னைய பார்த்தா ஓவரா வழியிறான். யார் அந்த பொறுக்கின்னு சொல்லுங்க, தூக்கி உள்ள வச்சிடுறேன் என பெருமையாக மஞ்சுவை பார்த்தபடி கூறினான் மனோரஞ்சன். அந்த பொறுக்கியே நீதாண்டா பொறுக்கி. கிராமத்து பொண்ணுனா அவ்வளவு இளக்காரமாடா பண்ணி ஓவரா வழிகிற உன்னைய என அதுவரை இருந்த சாந்த முகம் மாறி கோபமாக கத்தியபடி மனோரஞ்சனின் சட்டை காலரை பிடித்து அவனது கழுத்தை நெரித்தாள் மஞ்சு. அதை எதிர்பார்க்காத மனு மஞ்சுவின் தாக்குதலில் பயந்து கண்களை இறுக மூடியபடி, ஐயோ கொலை கொலை, என்னை காப்பாத்த யாரும் இல்லையா என படு பயங்கரமாக கத்தினான். அண்ணே அண்ணே, என்னாச்சு, ஏன் கத்துறீங்க என்று தூரிகையின் குரல் திடீரென அருகில் கேட்க இறுக்கமாக மூடிய கண்களை திறந்து பார்த்தான் மனோரஞ்சன். பயத்துடன் விழிகளை திறந்தவன் எதிரே தன் குண்டு விழிகளை உருட்டியபடி நிற்கும் தூரிகையை கண்டு தன்னை சுற்றி ஆராய்ந்தான். படுக்கையில் தான் இருப்பதைக் கண்டு, ச்ச, எல்லாம் கனவா என சிரிப்புடன் தலையில் அடித்துக் கொண்டான். தன்னாலே சிரிக்கும் மனோரஞ்சனை கேவலமாக பார்த்தாள் தூரிகை. அவளது பார்வையைக் கண்டு அசடு வழிய, என்ன தூரி என்றான் மனோரஞ்சன். இல்ல, காலங்காத்தால ஐயோ அம்மான்னு கத்தி என்ன பயமுறுத்தி வந்து என்னன்னு எழுப்பி பார்த்தா பைத்திய மாதிரி தனியா சிரிக்கிறீங்க. ஊருக்குள்ள வந்ததுல இருந்து ஆள் ஒரு மார்க்கமாதான் இருக்கீங்க என கூறியபடி மனோவின் அறையை விட்டு வெளியே வந்தாள் தூரிகை. ச்ச, நம்மள அசிங்கமா நினைச்சிருப்பாளோ, இருக்கட்டும், எல்லாம் அந்த அழகியாலதான் என தூரிகை சென்றதும் மெத்தையை விட்டு எழுந்து அறையின் ஒரு மூலையில் அனாதையாக விழுந்து கிடந்த டி ஷர்ட்டை எடுத்து அணிந்தபடி அறையை விட்டு வெளியே வந்தான். சமையல் அறையிலிருந்து ஒரு தோசையை கையில் எடுத்து வாயில் திணித்துக் கொண்டே வெளிவந்த தூரிகை அறையிலிருந்து வெளியே வந்த மனோரஞ்சனை முறைத்தபடி, மா தோசை சூப்பர், எதுக்கும் தோசை மாவுல கொஞ்சம் உப்பு போடுங்க என உள்ளே தோசை ஊற்றிக் கொண்டிருக்கும் கருப்பாய்க்கு குரல் கொடுத்தாள். அதை கேட்ட மனோரஞ்சன், பல்லு விளக்குனியா இல்லையா என நக்கலாக கேட்டான். நாங்க பல்லு விளக்கிட்டோம் மிஸ்டர் பைத்தியம், நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிங்க, சப்பா கப்பு தாங்கல என மூக்கை மூடியபடி கூறிவிட்டு வெளியே ஓடினாள் தூரிகை. எது வாய் வாய், உன்னையெல்லாம் மகி எப்படித்தான் சமாளிக்கிறாளோ. ஆமா, எங்க அந்த தீரன் பைய மகி சத்தத்தையே காணோம், எங்க பாரு ரெண்டு பேரும் என நான்காவது தோசையை உள்ளே தள்ளிக் கொண்டிருக்கும் சிதம்பரத்தை பார்த்து கேட்டான் மனோரஞ்சன். வாய்க்குள் ஒரு தோசையை வாகாக உள்ளே தள்ளியபடி, எனக்கு தெரியாது என்னும் விதத்தில் இடக்கையை விரித்துவிட்டு தோசையை விழுங்குவதில் குறியானார் சிதம்பரம். அவங்க ரெண்டு பேரும் எங்கன்னு தெரியல தம்பி, காலையில தான் எந்திரிச்சு பாக்குறப்பவே அவங்க ரெண்டு பேரையும் ஆளை காணோம். வேணும்னா அந்த உதிப்பைய கிட்ட கேட்டுப்பாரு, அவனுக்கு தெரியாம மகி எங்கேயும் போகாது என உள்ளிருந்து குரல் கொடுத்தார் கருப்பாயி.
ஏன்பா வாயை திறந்து கூட பதில் சொல்ல முடியாத அளவுக்கு பிஸியாப்பா நீங்க? புதுசா கல்யாணம் ஆன ஜோடியை காணோம்னு தேடுறீங்களா யாராச்சும்? என்ன குடும்பம் யாது என சத்தமாகவே புலம்பினான் மனோரஞ்சன். என் மாவனையும் மருமவளையும் பத்தி எனக்கு நல்லா தெரியும். எடுத்த காரியத்தை முடிக்காம ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. நீ புலம்பாம குளிச்சு வந்து தோசையை சாப்பிடு, சாம்பார் சூப்பரு என நன்றாக சுவைத்து சாப்பிட்டபடி கூறினார் சிதம்பரம். சரி, சாப்பிட்ட அப்புறமா அவனை தேடுவோம், ஸ்மெல்லு ஹெவியா வருதே என்றபடி குளிக்கச் சென்றான் மனோரஞ்சன். மனோரஞ்சன் குளித்துவிட்டு வருகையில் அவனுக்கு முன்னே உதயன் அமர்ந்து தோசையை வேக வேகமாக உள்ளே இறக்கிக் கொண்டிருந்தான். சுவாரஸ்யமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்த உதி மனோ வருவதைக் கண்டு, என்ன மச்சான், நீங்க ரொம்ப தைரியசாலியோ, வெளியில உங்க புகழ் வேகமா பரவுது என்றான். என்னடா உளற என்றபடி கருப்பாய் தந்த தோசை தட்டுடன் உதயனின் அருகில் அமர்ந்தான் மனோரஞ்சன். தீரன் மகி திருமணத்தில் மனோரஞ்சனும் உதயனும் மிகவும் நெருங்கி இருந்தார்கள். இருவரும் வாடா போடா என்னும் அளவிற்கு பழக ஆரம்பித்திருந்தனர். ஆமா, நீங்க ரொம்ப தைரியசாலியாமா, உங்களை மாதிரி தெளிவான ஆள இந்த உலகத்துல பார்க்கவே முடியாதா? அப்படியா? இதெல்லாம் யாரா சொன்னது? வேற யாரு, உங்க தங்கச்சி தான். நான் உள்ள வர்றப்ப என்னை நிறுத்தி காலையில நீங்க பண்ணின வீரதீர சாகத்தை சொல்லிட்டா. அதை சொல்லிட்டு தான் நான் உள்ள அனுப்புனா. இந்நேரம் ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு வந்திருப்பா என வாய்க்குள் தோசையை அடக்கியவாறு நக்கல் சிரிப்புடன் கூறினான் உதயன். அதை கேட்ட மனோரஞ்சன் வாய்க்கு கொண்டு சென்ற தோசையை அப்படியே நிறுத்திவிட்டு அதிர்ச்சியுடன் உதயனை திரும்பி பார்த்தான். என்னடா சொல்ற? சார், டிஎஸ்பி சார், சம தைரியம்தான் என கத்தியபடி சாப்பாட்டு தட்டுடன் எழுந்து வெளியே சிரித்துக் கொண்டே ஓடினான் உதயன். டேய் ஓடாதரா, நில்றா என்றபடி அருகில் இருந்த தண்ணீர் செம்பை உதயனை நோக்கி எறிந்தான் மனோரஞ்சன். தன்னை நோக்கி வந்த தண்ணீர் சொம்பை லாவகமாக காலால் தட்டிவிட்டு, தங்கச்சி வாயை அடக்கி வைக்க முடியல, என்கிட்ட வர்றான், போயோ, நீ தைரியமான போலீஸ்காரனா இருந்தா உன் தங்கச்சி இதே மாதிரி அடிப்பாப்போம் என வாசலில் நின்று கத்திவிட்டு தனது பைக்கை எடுத்துக்கொண்டு சிட்டாக பறந்தான் உதயன். உதயனின் பின்னே ஓடி வந்தவன், ஓடு ஓடு, முதல்ல அந்த கழுதைக்கு இருக்கு, அப்புறம் இருக்குடா உனக்கு என வீர ஆவேசமாக கூறிவிட்டு உள்ளே வந்து சாப்பாட்டு தட்டை கழுவிவிட்டு, மா, இந்த தூரி எங்கம்மா போனா என கருப்பாயிடம் கேட்டான் மனோரஞ்சன். இங்கதான் ஏதாவது தோப்பு பயலுக்குள்ள சின்ன பசங்களை கூட்டி வச்சுட்டு விளையாடிட்டு வரேன்னு போனா, அப்படியே சும்மா நடந்து போய் பாரு, பக்கத்துலதான் இருப்பா என சிரிப்புடன் கூறினார் கருப்பாயி. சரிம்மா, அதுக்குள்ள தீரன் வந்தா வீட்டே இருக்க சொல்லுங்க என்றபடி தனது கூலிங் கிளாஸை அணிந்து கொண்டு வேஷ்டி டி ஷர்ட்டுடன் புறப்பட்டான் மனோரஞ்சன். தம்பி பாத்து, ஊரை நல்லா சுத்தி பாத்துக்க, பின்னாடி பயன்படும் என மனோரஞ்சனின் பின்னே நின்று குரல் கொடுத்தார் சிதம்பரம். சரிப்பா என வேஷ்டியை மடித்துக் கொண்டு செருப்பை அணிந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான் மனோரஞ்சன். சுற்றிலும் கொட்டி கிடக்கும் இயற்கையின் செழிப்பை ரசித்தபடி ஆராய்ந்தவாறே மெதுவாக நடந்தான். அப்பொழுது லேசாக கொலுசொலி கேட்க அதிர்ந்து நின்றான். நடப்பதை நிறுத்திவிட்டு காதை தீட்டிக் கொண்டு கேட்ட மனோரஞ்சனின் செவிகளில் கொலுசு சத்தம் நன்றாக ஒலிக்க திகைத்து நின்றான்.
என்னடா அது, கனவுல மாதிரியே இப்பவும் கொலுசு சத்தம் கேக்குதே, எதுக்கும் திரும்பி பார்க்காம நடப்போம் தனக்குள் கூறியபடி நிற்காமல் நடந்தான். சிறிது நேரத்தில் கொலுசொலி அருகில் கேட்க ஒருவித எதிர்பார்ப்புடன் நின்று திரும்பி பார்த்தான். தொலைவில் மஞ்சள் தாவணி அசைந்தாட மஞ்சள் அழகி வந்து கொண்டிருப்பது தெரிந்து வியந்து நின்றான் மனோரஞ்சன். மனோவை நெருங்கி வந்த மஞ்சு, உங்களை பார்க்கலான்னு வந்தேன், நல்ல வேளை வழியிலேயே உங்களை பார்த்துட்டேன் என அழகாக புன்னகைத்தாள். அதை கண்ட மனோ, டே மனோ, என்னடா அது கனவு அப்படியே நடக்குது என திகைப்புடன் மஞ்சுவின் முகத்தையே பார்த்தவாறு நின்றான். மனோ தன் முகத்தையே பார்ப்பதைக் கண்டு, என்ன என் முகத்தையே பாக்குறீங்க என்றவாறு அவனின் முகத்திற்கு எதிராக தன் கையை ஆட்டினாள். அதில் தெளிவுற்ற மனோ, ஆ சொல்லுங்க என தன் கூலிங் கிளாஸை கழட்டி சட்டையில் மாட்டினான். வாங்க அப்படியே நடந்துட்டே பேசலாம். நடக்க ஆரம்பித்தாள் மஞ்சு. ஐயோ, டயலாக் எல்லாம் அப்படியே மேட்ச் ஆகுதே, முருகா நீதான் பாத்துக்கணும் என வேண்டியவாறு மஞ்சுவுடன் இணைந்து நடந்தான் மனோரஞ்சன். அது நீங்க போலீஸா? தயங்கி தயங்கி கேட்டாள் மஞ்சு. அக்கேள்வியை கேட்டு உள்ளே அதிர்ந்தாலும் வெளியே, ஆமா, ஏ ஏதாவது பிரச்சனையா? தயங்கினாலும் தெளிவாக கேட்டான் மனோரஞ்சன். ஆமா என தன் தாவணி முந்தானையை ஒற்றை விரலில் சுற்றியபடி தயக்கமாக உரைத்தாள் மஞ்சு. அவளது பதிலில் உள்ளே பயம் மெல்லியதாக எட்டி பார்த்தாலும், யாராவது உங்களுக்கு தொல்லை பண்றாங்களா? பயப்படாம சொல்லுங்க மஞ்சுவை ஊக்கப்படுத்தினான் மனோரஞ்சன். ஆமா, ஒருத்தரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும். அத்தி அடுத்து நம்ம சட்டையத்தான் பிடிக்க போறா என்று பயந்தபடி, இங்க பாருங்க, நான் ரொம்ப டீசென்ட் கை தான், நான் பொண்ணுங்க கிட்ட வழியில மாட்டேன், என் அம்மா அப்படிலாம் வளர்க்கல சரியா? சோ நீங்க தாராளமா, தாராளமா மீன்ஸ் எந்த பயமும் இல்லாம வெளிப்படையா சொல்லலாம் என தன் டி ஷர்ட்டின் காலரை தழுவியபடி கூறினான் மனோரஞ்சன். நீங்க எப்படி பேசுறீங்க? குழப்பத்துடன் வினவினாள் மஞ்சு. இல்ல, ஒரு சேஃப்டிக்கு தான். அதாவது உங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்க கூடாதுல, அதனால சொன்னேன். நீங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்க. அது பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க என கெஞ்சியபடி தனது பிரச்சனையை கண்ணீருடன் மனோரஞ்சனிடம் கூறி முடித்தாள் மஞ்சு. அனைத்தையும் கேட்ட மனோ, இதெல்லாம் உண்மையா? அதிர்வுடன் கேட்டான். ஆமா என கண்ணீருடன் தலையாட்டினாள் மஞ்சு. ஓ my God, இது தெரியாம தீரா நோ என தன் நெற்றியை தேய்த்தவாறு தனக்குள்ளே பேசிக்கொண்டு தனது மொபைலை தேடினான் மனோரஞ்சன். மனோவின் முகபாவத்தைக் கண்டு, என்னாச்சு சார் என்றாள் மஞ்சு. தனது மொபைல் அருகில் இருப்பதை உணர்ந்து, ஜஸ்ட் நத்திங், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன், don't worry என அவசர அவசரமாக மஞ்சுவிடம் கூறிவிட்டு தீரனின் வீட்டை நோக்கி விரைவாக ஓட ஆரம்பித்தான் மனோரஞ்சன். அத்தியாயம் 54. இயற்கை தன் மிஞ்சும் அழகை தேவைக்கு அதிகமாகவே அந்த குக்கிராமத்தில் கொட்டி இருந்தது. தென்னை மரங்களும் தென்னை பிள்ளைகளும் தங்களது கரங்களான கீற்றுகளில் தங்களுக்குள்ளே உரசி மெல்லிய இன்னிசை கச்சேரியை அக்காலை பொழுதில் நடத்தி கொண்டிருந்தாலும் அதை எதையும் கண்டுகொள்ளாமல் மனோரஞ்சன் பித்து பிடித்தவன் போல் வந்த வழியே ஓடிக்கொண்டிருந்தான்.
மனோனா என்ற தூரிகையின் நக்கல் கலந்த கீச்சுக்குரல் கேட்டு சட்டென நின்று தூரிகையை திரும்பி பார்த்தான். தூரி, இங்க என்ன பண்ற என ஆசுவாச மூச்சுடன் தூரிகையை சுற்றி உள்ளவர்களை பார்த்தான். நான் பண்றது இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க என சிறுவர் கூட்டம் புடை சூழ நின்று வாய்ப்பொத்தி சிரித்தபடி கேட்டாள் தூரிகை. ரெண்டு பேரா என புரியாமல் மூச்சு வாங்கியபடி தன் பெண்ணை திரும்பி பார்த்தான். அங்கு அவனின் பின்னே ஓடி வந்ததால் பெரிய பெரிய மூச்சை இழுத்து விட்டபடி வியர்த்து வழிந்தபடி நின்றிருந்தாள் மஞ்சு. என்ன ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சு விளையாடுறீங்களா என மனோரஞ்சனை பார்த்து வாய் பொத்தி நக்கலாக சிரித்தாள் தூரிகை. அப்படியே உன்னை போட்டனா தெரியும், நீ சத்த உன் அனகொண்ட வாய க்ளோஸ் பண்றியா என தூரிகை பார்த்து மிரட்டி விட்டு, இப்ப நீ ஏன் என் பின்னாடி ஓடி வர என கோபத்தில் பன்மையிலிருந்து ஒருமைக்கு தாவி மஞ்சுவை அதட்டி கேட்டார் மனோரஞ்சன். இப்ப ஏன் கோவப்படுறீங்க சார்? நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் விசாரிப்பீங்க தானே சார்? பாவமாக கேட்டாள் மஞ்சு. மஞ்சு கேட்ட முகபாவனையில் மயங்கி அவள் நாசிக்கும் மேல் இதழுக்கும் இடையே துளிர்த்திருந்த வியர்வை முத்துக்களை சுவைக்க தாவ மூச்செடுக்க வெடுக்கென தன் தலையை குலுக்கி நிதானத்திற்கு வந்தார் மனோரஞ்சன். ஷோ, இது என்ன, இந்த பொண்ணை பார்த்து முழுசா ஒரு நாள் தான் ஆகியிருக்கு, அதுக்குள்ள இந்த பொண்ணை பத்தி இப்படி நினைக்கிறேன்? மகள் கிட்ட கூட இப்படி தோணலையே, என்னாச்சு எனக்கு? தன் மனதிடம் விவாதித்துக் கொண்டு, இது தப்புடா மனோ, ரொம்ப தப்பு. தலையை இடவளமாக ஆட்டிக்கொண்டு சத்தமாக முணுமுணுத்தான் மனோரஞ்சன். தான் கேட்ட கேள்விக்கு சம்பந்தமே இல்லாமல் மனோரஞ்சன் வேறு ஏதோ கூறவும் குழப்பத்துடன், என்னங்க சார் என புரியாமல் வினவினாள் மஞ்சு. மனோரஞ்சனை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த தூரிகை அவனின் பார்வை சென்ற திசையை பார்த்து மனோவின் மனதை அழகாக வாசித்தவள் நமட்டு சிரிப்புடன், அது ஒண்ணும் இல்ல மஞ்சு, என் அண்ணனுக்கு அப்பப்ப பைத்தியம் முடிச்சிடும், இப்படித்தான் நாம ஒண்ணு கேட்டா அதுக்கு சம்பந்தமே இல்லாம வேற ரியாக்ஷன் கொடுப்பாரு இல்லனா என கலகலவர நகைத்தபடி கூறினாள் தூரிகை. பைத்தியமா என தூரிகையிடம் கேட்டவாறு மனோரஞ்சனை பயமுடன் பார்த்தாள் மஞ்சு. பைத்தியம்னா சாதாரண பைத்தியம் இல்ல, காதல் பைத்தியம் என்றவாறு மனோவின் முறைப்பின் வெப்பத்தை தாங்க முடியாமல் மஞ்சுவின் பின்னே வந்து நின்றாள் தூரிகை. யாரு காதல் பைத்தியம், உனக்கா எனக்கா என அதுவரை தூரிகையை முறைத்த மனோ அவளின் பின்னே தொலைவில் பார்த்துவிட்டு சிரிப்புடன் கேட்டான். எனக்கு என்ன காதல் பைத்தியம் என மனோவின் பார்வையை தொடர்ந்து தன் பெண்ணை திரும்பி பார்த்தாள் தூரிகை. அவள் பெண்ணை உதயன் தன் பைக்கில் மெதுவாக வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த தூரி, ஹிம்ச வந்துருச்சுடா என சிரிப்புடன் தன் நெற்றியில் அடித்துக் கொண்டாள். ஹிம்சையா, இரு இரு வரட்டும் சொல்றேன் சிரித்தான் மனோரஞ்சன். இருவரும் பேசுவதை மாறி மாறி பார்த்தவாறு எதுவும் பேசாமல் தவிப்புடன் தாவணி முந்தானியை ஒற்றை விரலில் சுற்றியபடி நின்றிருந்தாள் மஞ்சு. அவர்களை நெருங்கி வந்த உதயன், என்ன மச்சான் தோப்புக்குள்ள மாரத்தான் நடத்துனீங்க போல, யாரு ஜெயிச்சது என ஆர்ப்பாட்டத்துடன் கேட்டான். அதை கேட்ட தூரிகை குபீரென சிரித்தாள். அவளை முறைத்தபடியே, என்னடா ரெண்டு பேரும் ஜோடி போட்டு என்ன கிண்டல் பண்றீங்களா? நான் டிஎஸ்பிடா, சிரிப்பு போலீஸ் தானே என்று கேட்டான் உதயன். டே, நான் சீரியஸ் போலீஸ்டா, நம்ப முடியலையேனா என்றாள் தூரிகை.
எது நம்ப முடியலையா? அன்னைக்கு காடவனை அடிச்சாடிய பாத்துமா எப்படி கேக்குறீங்க ரெண்டு பேரும்? காடவனை உங்களுக்கு எப்படி தெரியும் என்றவர்களின் இடையில் புகுந்தாள் மஞ்சு. அவன் எப்படி உனக்கு தெரியும் என ஆச்சரியமுடன் வினவினான் உதயன். அவளுக்கு எல்லாம் தெரியும் உதி என எந்த ஆச்சரியமும் இல்லாமல் சாதாரணமாக கூறினான் மனோரஞ்சன். எல்லானா என்று கேட்டாள் தூரிகை. எல்லாமே. என் அப்பா அந்த காடவனை பத்தி அடிக்கடி பேசிட்டு இருப்பாரு என தலை குனிந்தபடி பதிலளித்தாள் மஞ்சு. மஞ்சு அவ்வாறு கூறியதிலேயே அனைத்தும் புரிந்து கொண்ட உதயன், உனக்கு என்னெல்லாம் தெரியும் என்றான். இவங்க கிட்ட சொல்லலாமா சார்? மனோரஞ்சனை பார்த்து கேட்டாள் மஞ்சு. அப்ப உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்களானே? அது தீரன் கிட்ட சொல்லதான் இவ்வளவு அவசரமா வந்தேன் என தூரிகையை பார்த்து கூறிவிட்டு, உன் அப்பாவால பாதிக்கப்பட்டவங்கள இவனும் ஒரு ஆளுதான், தாராளமா சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனா உன் அப்பாவை பிடிக்கதான் இத்தனை வருஷமா ஊருக்கு வராதவன் இப்ப வந்திருக்கான் என மஞ்சுவை பார்த்து கூறினான் மனோரஞ்சன். என் அப்பா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ரொம்ப சோகமா அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு அழுது உருண்டு வந்தாரு. நான் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவர் வாயை திறக்கவே இல்ல. ஆனா அடுத்த நாள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். அன்னைக்குதான் தீரன் அண்ணன் பஞ்சாயத்துல மகி அண்ணிய என அதற்கு மேல் கூற முடியாமல் முந்தானையில் வாய்ப்பற்றி அழுதாள் மஞ்சு. மஞ்சுவை தன்னோடு அணைக்க வந்த தூரியை தன் கை நீட்டி தடுத்துவிட்டு தன் தோளில் ஆதரவாக அணைத்துக் கொண்டான் மனோரஞ்சன். தான் மனோரஞ்சனின் தோளில் சாய்ந்திருப்பதை உணராமலேயே ஆதரவாக அவன் வாகாக அவன் தோளில் சாய்ந்தவாறு மேலும் கூற ஆரம்பித்தாள் மஞ்சு. அன்னைக்கு அதுக்கு காரணம் என் அப்பா தான்னு தெரியாது. ஒரு பொண்ணா அண்ணியோட நிலைமைய பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என் அண்ணனும் தீரன் அண்ணன் இப்படி பண்ணனதுக்காக அவரை ரொம்ப திட்டுருச்சு. அன்னைக்கு மட்டும் அதுக்கு காரணம் என் அப்பா தான்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே சோத்துல விஷத்தை வச்சு ஒரு கொன்னு இருப்பேன் என உக்கிரத்துடன் மனோவின் தோளிலிருந்து துள்ளி நிமிர்ந்தவாறு கூறினாள் மஞ்சு. சரி, போனது போகட்டும், எப்ப உனக்கு தெரிஞ்சது என மஞ்சுவின் கரத்தை பற்றியவாறு மென்மையாக வினவினாள் தூரிகை. அது நேத்துதான். நேத்து அண்ணன் வீட்டுக்கு வந்து அண்ணி உங்க எல்லாரையும் பார்த்து பேசினதை பத்தி என்கிட்ட என் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டு இருந்தப்ப அப்பா ரொம்ப கோவப்பட்டாரு. என்னை திட்டிட்டு அவர் போன் எடுத்து தனியா கொல்ல பக்கம் போனாரு. நான் அவர் சமாதானம் பண்ண அவர் பின்னாடியே போனேன். அவர் யாருக்கும் போன் பண்ணி பார்த்துட்டு லைன் கிடைக்கலன்னு கோபமா போனை தூக்கி உடைச்சிட்டாரு. அப்ப அவர் பின்னாடி நின்னு என்னைய பார்த்துட்டு இங்க எதுக்கு வந்தான்னு என்னை அதட்டிட்டு அவர் சிம் எடுத்து வேற போன்ல போட்டு தர சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. நான் என் போன்ல போட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். அப்பதான் அதுல உள்ள வீடியோ எல்லாம் தெரிஞ்சது. சாரி தூரி. அடக்க மாட்டாமல் தூரியை இழுத்து அணைத்து கதறினாள் மஞ்சு. நீ ஏன் சாரி கேக்குற மஞ்சு, விடு. எங்களுக்கு உன் அப்பா தான் இதெல்லாம் பண்ணதுன்னு முன்னமே தெரியும். ஆனா எதுக்குதான் தெரியல. அதுக்குதான் உன்னை என்னை அண்ணன் வீட்டுக்கு நீ தான் தங்கச்சி முறையில ஆரத்தி எடுக்கணும்னு வர வைக்க சொன்ன அம்மா கிட்ட என மென்மையாக புன்னகைத்தான் உதயன்.
அதான் எனக்கும் தெரியல. நைட் அப்பாவோட போன்ல எல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. என் அண்ணனுக்கு இது தெரியுமான்னு தெரியல. ஒருவேளை அவனும் இதுல சம்மந்தப்பட்டிருந்தா என்ன பண்றதுன்னு நைட்டு ஃபுல்லா யோசிச்சுட்டே இருந்தேன். நைட்டு வெளியில போன அப்பா விடிய காலையில நான் சாரை பார்க்க வர்ற வரைக்கும் வீட்டுக்கு வரல. விடிஞ்சதும் தீரன் அண்ணனை பார்த்து எல்லாம் சொல்லிடணும்னு அவசர அவசரமா அண்ணன் கிட்ட கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். வர்ற வழியில தான் மனோ சாரை பார்த்தேன். அவர் போலீஸா இருக்காருன்னு நேத்து நீங்களா பேசிக்கிட்டதா ஞாபகம். அதான் அவர்கிட்ட என் அப்பாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு அவர்கிட்ட எல்லாம் சொன்னேன் என கூனி குறுகியபடி கூறி முடித்தாள் மஞ்சு. இப்ப அந்த சிம் உள்ள போன் எங்க? அவசரமாக கேட்டான் உதயன். என்கிட்டதான் இருக்கு என தன் கண்ணீர் விழிகளை துடைத்தபடி கூறினாள் மஞ்சு. அந்த சனியனை முதல்ல குடு என கை நீட்டினாள் தூரிகை. இல்ல, அதை நான் தீரன் அண்ணன் கிட்டதான் கொடுப்பேன் உறுதியாக மறுத்தாள் மஞ்சு. சரி, நீயே பத்திரமா வச்சுக்க. இப்ப என்ன பண்ணலாம் உதி? அண்ணன் எங்க? அதான் எனக்கும் தெரியல. விடிஞ்சதுல இருந்து அவனையும் மகளையும் காணோமா அம்மா சொன்னாங்க. ஒருவேளை மஞ்சு வீட்டுக்கு போயிருப்பாங்களோ? விடியறதுக்கு முன்னாடியே வாங்க போவாங்க ரெண்டு பேரும். இரு, நான் போன் பண்ணி பாக்குறேன் என தீரனுக்கும் மகிக்கும் போனில் அழைப்பு விடுத்தான். ரெண்டு பேருமே போன் எடுக்கல. இப்ப என்ன பண்ணலாம்? காலையில அப்பா கூட ஏதோ தீரனும் மகள் எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டாங்கன்னு சொன்னாங்களே என நெற்றியை தேய்த்தான் மனோரஞ்சன். எதுக்கு நாம என் வீட்டுக்கு போய் பார்க்கலாமே? என் அப்பா நைட்டு எங்க போனாருன்னு தெரியல. என் அண்ணன் கிட்ட விசாரிச்சு பார்க்கலாமே என்றாள் மஞ்சு. அதுவும் சரிதான். நீயும் தூரியும் வீட்டுக்கு போங்க, நானும் உதியும் போய் பார்த்துட்டு வரோம். ஏன் நாங்க வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல அங்க நிலைமை எப்படியோ, இதுல ரெண்டு பேரும் அங்க இல்லைன்னா அதோட எப்படி போறது? நானும் உதியும் அவன் பைக்ல போயிருவோம். டே அண்ணா, நாங்க எப்படி வேணாலும் வருவோம். நீங்க ரெண்டு பைக்ல வந்து சேர்றதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் அங்க இருப்போம் என தன் துப்பட்டாவை இழுத்து கட்டி கொண்டாள் தூரிகை. தூரிகையின் செயலை பார்த்து வியந்து பயந்து நின்றாள் மஞ்சு. ஆஹா, அப்படியா? அப்படின்னு உனக்கு ஆர்வம் என்றபடி பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அதில் ஏறி அமர்ந்தான் உதயன். என் அக்காவோட ஆக்ஷனை பார்க்க கண் கோடி வேண்டுமடா அற்ப பதறே. அது எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? எனக்கு என்னமோ நேரம் பாதி ஆக்ஷன் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். மஞ்சு, உன் வீட்டுக்கு பக்கத்துல உள்ள குட்டி பசங்க பேர் சொல்லு. விளங்கிரும். இனிதான் வீட்டுக்கு வழியை விசாரிக்கணுமா? நீ விசாரிச்சு மெதுவா வந்து சேரு, நாங்க கிளம்புறோம் என்றபடி உதயனின் பைக்கில் பின்னே ஏறி அமர்ந்தான் மனோரஞ்சன். எப்படியும் நாளைக்கு வந்து சேரு துரி, உதயன் நக்கலுடன் கூறிவிட்டு இருவரும் பைக்கில் பறந்தனர். அவனுங்க போறானுங்க பிளாக்கா பசங்க. நீ சொல்லு, உன் வீட்டுக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு சின்ன பையன் பேர் சொல்லு. ராஜேஷ்னு ஒரு பையன் இருக்கான், 7வது படிக்கிறான். ஏன் கேக்குற? நீ வா, என் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன் என தூரிகையின் கைப்பிடித்து வேகமாக நடக்க ஆரம்பித்தாள் மஞ்சு. ஓ, ராஜேஷ் வீட்டுக்கும் பக்கத்துலயா? அவங்களுக்கு முன்னாடி நம்ம போவேணாமா? அதோட நீ மகி அக்காவோட ஆக்ஷனை பார்த்தது இல்லையே, சும்மா வேற லெவல்ல இருக்கும். என் கூட வா, உன் வீட்டுக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். இந்த ஊர்ல உள்ள எல்லா குறுக்கு சந்து வழியும் எனக்கு தெரியும் என மஞ்சுவின் கைப்பிடித்து ஒரு சந்துக்குள் ஓட ஆரம்பித்தாள் தூரிகை. ஹே, எப்படிலாம் என் வீட்டுக்கு போகலாமா? ஆச்சரியத்துடன் வினவியபடி தூரிகையுடன் ஓடினாள் மஞ்சு. அங்கும் எங்கும் புகுந்து வெளிவந்து 2 நிமிடத்தில் ராஜேஷின் வீட்டின் முன்னே நின்றாள் தூரிகை. எப்படி அதுக்குள்ள வந்தோம் என மூச்சு வாங்கியபடி அருகில் இருந்த தன் வீட்டை நோக்கி நடந்தாள் மஞ்சு.
அப்பொழுது சரியாக உதயும் மனோவும் பைக்கில் வந்து சேர்ந்தனர். அவர்கள் இருவரையும் தங்களுக்கு முன்னே பார்த்துவிட்டு, எப்படி எங்களுக்கு முன்னாடி வந்தீங்க? மாயமந்திரம் ஏதோ கத்து வச்சிருக்கியா துரி என்றபடி பைக்கை நிறுத்திவிட்டு வந்தான் உதயன். அதான் தூரி என பெருமையாக தனது துப்பட்டாவை தூக்கிவிட்டாள் தூரிகை. சரி வாங்க உள்ள போலாம், வீடு திறந்தா இருக்கு, என் அண்ணா வீட்டுலதான் இருக்கான் போல என்றபடி வாசல்படி ஏறினாள் மஞ்சு. ஏய் அங்க பாரு, தீரன் அண்ணன் பல்சர், அப்ப ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காங்க, வாங்க அக்காவோட தரமான ஆக்ஷனை நான் பார்த்தே ஆகணும் என துள்ளி குதித்து முதல் ஆளாக வீட்டினுள் நுழைந்தாள் தூரிகை. உள்ளே நுழைந்த தூரிகை பேச நா எழாமல் அப்படியே விக்கித்து நின்றாள். அவள் பின்னே நுழைந்த உதயனும் மனோவும் யாரை தடுப்பது யாரை காப்பாற்றுவது என புரியாமல் நின்றனர். உள்ளே நுழைந்த மஞ்சு உள்ளே இருந்த நிலையை பார்த்து சட்டென வாயிற்கதவை மூடினாள். அங்கு மஞ்சு வீட்டின் நடு கூடத்தில் ஒரு ஓரமாக கை கட்டி அமைதியாக மகியை வேடிக்கை பார்த்து நின்றிருந்தான் தீரன். தன் தந்தையின் உயிருக்காக தீரனின் காலை பிடித்து கதறிக் கொண்டிருந்தான் மஞ்சுவின் அண்ணன் பொன்ராசு. பொன்ராசுவை ஞாபகம் இருக்கா ரீடர்ஸ்? தீரனின் ஆக்ரோஷத்தையும் சேர்த்து தன்னுள் வாங்கி முகத்தில் செங்குருதி வழிய வலக்கையில் குருதி சொட்டும் அரிவாளுடன் உடம்பில் ஆங்காங்கே ரத்தம் சொட்ட சொட்ட விழித்திருந்தாலும் இகழ்ச்சியான புன்னகையுடன் மகியை அலட்சியமாக பார்த்தபடி தரையில் கிடக்கும் பொன்ராசுவின் தந்தை சென்ராசுவின் நெஞ்சின் மேல் தன் வலது காலை வைத்து சாட்சாத் பத்ரகாளியின் மறு உருவமாக நின்றிருந்தான் அனலேந்தி தீரனின் மகிழ்விழி.